Hello all, welcome back to channel Jobs For You tamizha. அரசு சத்துணவு துறையிலிருந்து இப்போ வேலைவாய்ப்பு வந்திருக்கு. நேர்காணல் மூலமாக நிரப்புறாங்க. நீங்கள் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கீங்களா, இல்லை பத்தாம் வகுப்பு தோல்வி அப்படின்னா கூட தகுதி தான். இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஃபில் பண்ணி சம்மந்தப்பட்ட ஆஃபீஸில் கொடுக்கணும். எங்கே அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கணும், எப்படி ஃபில் பண்ணுறது, யாரெல்லாம் தகுதி, என்ன மாதிரி வேலை, எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இது போன்ற ஃப்ரீ ஜாப் அப்டேட்ஸை குயிக்காக தெரிஞ்சுக்க இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ லிங்க் எடுத்து உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைங்க, உங்கள் நண்பர்களும் பார்க்கட்டும். ஓகே, சத்துணவுத்துறை இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அரசு பள்ளிகளில் சத்துணவு டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஓகே, சத்துணவு துறையில் மாணவர்களுக்கு இவங்க வந்து உணவுகள் வழங்குவாங்க. அந்த சத்துணவு மையங்களில் காலியாக இருக்கக்கூடிய சமையல் உதவியாளர் அப்படிங்கிற பணியிடங்களை இப்போ மாவட்ட வாரியாக நிரப்புறாங்க. தற்போது பார்த்திங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பதவியை பொறுத்தவரையும் உங்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபா அப்படிங்கிறது தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்படும். மாதம் மாதம் மூவாயிரம் ரூபா அப்படிங்கிறது உங்களுக்கான சம்பளம். எவ்வளோ ஆண்டுகள் அப்படின்னா ஓராண்டு காலம். அதாவது முதல் ஓராண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் மூவாயிரம், அதுக்கப்புறம் மூவாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் வரையும் ஊதியமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சத்துணவுத்துறை சமையல் உதவியாளர் பணியிடத்திற்கு பெண்கள் மட்டுமே தாங்க தகுதி, ஆண்கள் தகுதி கிடையாது. வயது வரம்பை பாருங்களேன். பழங்குடியினர் அப்படின்னா பதினெட்டுலேருந்து நாற்பது வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். விதவை, கணவரால் கைவிடப்பட்டவர் அப்படின்னா இருபதுலேருந்து நாற்பது வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். மீதி உள்ள அனைத்து பிரிவை சேர்ந்த பெண்கள், தாழ்த்தப்பட்டோர் எல்லாமே இருபத்தொன்னுலேருந்து நாற்பது வயது வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எந்த பிரிவாக இருந்தாலும் உச்சபட்ச வயது வரம்பு நாற்பது வயது வரையும் நீங்கள் தகுதி தான். தற்போது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து இந்த வேலை வாய்ப்பு வந்திருக்கு. இதனை தொடர்ந்து மாவட்ட வாரியாக வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் மாவட்டத்தின் பேரை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் மாவட்டத்திற்கும் இந்த வேலைவாய்ப்பு வரப்போ நான் வீடியோ மூலியமாக தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் இந்த மாவட்டத்தின் அறிவிப்பை முழுவதும் பாருங்கள். அப்போ தான் உங்கள் மாவட்டத்துக்கு வரப்போ உங்களால் ஈஸியாக அப்ளை பண்ணிக்க முடியும். கிருஷ்ணகிரி மாவட்டம். ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய பள்ளிகளில் செயல்படும் சத்துணவு மையங்களில் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தாறு சமையல் உதவியாளர் பணிகளை நேரடி நியமனம் மூலம் செய்யப்பட உள்ளது. அதாவது இன்டர்வியூ தான், எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஆறு சமையல் உதவியாளர் எடுக்கிறாங்க. அதை வட்டார வாரியாக, தாலுக்கு வாரியாகவும் பிரித்து சம்மந்தப்பட்ட வட்டாட்சி வட்டார அலுவலகங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இன சுழற்சி வாரியாக வேக்கன்சி எவ்வளோ அப்படிங்கிறத அந்தந்த வட்டார அலுவலகத்தில் இவங்க தகவல் பலகையில் ஒட்டியிருக்காங்க. ஸோ அந்தந்த தாலுக்கா ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணிங்கன்னா அந்த தாலுக்கில் எவ்வளோ, அது எந்த கம்யூனிட்டிக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த வேலைவாய்ப்புக்கான விண்ணப்ப படிவம், மாதிரி விண்ணப்ப படிவம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அப்புறம் அனைத்து வட்டார அலுவலகம், நகராட்சி அலுவலகங்கள், ஸோ இது போன்ற இடங்களில் அந்த அறிவிப்பு பலகையில் இதற்கான மாதிரி விண்ணப்ப படிவமும் இருக்குது. அது போன்று தான் நீங்கள் விண்ணப்பமும் நீங்கள் பண்ணணும். அப்படி இல்லைன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளமான Krishnagiri dot N I C dot in இந்த வெப்சைட்டில் நோட்டீசஸில் ரெக்ரூட்மெண்ட்டில் போயிட்டு விண்ணப்ப மாதிரி, அப்புறம் இன சுழற்சி வாரியாக காலி பணியிடங்கள், இது எல்லாமே ஆ ஆன்லைன்லேயே உங்களுக்கு அஃபிஷியல் வெப்சைட்லேயும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த சத்துணவு மையங்கள் வேலைவாய்ப்பை பொறுத்தவரை இது வந்து பார்த்திங்கன்னா பர்மனெண்ட் வேலைவாய்ப்பு தான். முதல் ஒரு வருஷம் மட்டும் உங்களுக்கு மாதம் மூவாயிரம் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சேலரியில் இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது இருக்குது. இதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னா பத்தாம் வகுப்பு தோல்வியோ இல்லை தேர்ச்சியோ நீங்கள் வந்து தகுதி தான். அதாவது இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா நீங்கள் பத்தாம் வகுப்பு வரையும் படிச்சிருந்துருக்கணும். பத்தாம் வகுப்பில் நீங்கள் எக்ஸாம், பப்ளிக் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்கணும். அந்த தேர்வில் நீங்கள் பாஸாக இருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் தகுதி தான். அதே மாதிரி தமிழ் அப்படிங்கிறது கட்டாயம் எழுத படிக்க தெரிந்தவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போது அந்த சம்மந்தப்பட்ட அலுவலகங்களில் நீங்கள் எங்கெங்கே வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறீங்க. ஓகே, எந்த சத்துணவு மையத்தில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த சத்துணவு மையத்திற்கு கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் வந்து இருக்கணும். அந்த குறிப்பிட்ட சத்துணவு மையத்திலிருந்து உங்கள் வீடு மூணு மூணு கிலோமீட்டருக்குள்ளே வசிப்பவராக இருக்கணும் அப்படிங்கிறதையுமே சொல்லியிருக்காங்க. ஆனால் ஊராட்சி, குக்கிராமம், வருவாய் கிராமம் போன்றவைகள் இடங்களில் இது மாதிரி நீங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்க வேணாம் அப்படிங்கிறதையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி பெண்களுக்கும் அப்ளை பண்ணலாம். அதில் வந்து ஒரு நான்கு சதவீதம் இட ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அது என்ன திறமையா, எந்த விதமான மாற்றுத்திறனாளிகளுக்கு அது பொருந்தும் அப்படிங்கிறதையுமே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விதவைகள், கணவரால் கைவிடப்பட்டவர்கள், ஆதரவற்ற பெண்கள் அவங்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் இட ஒதுக்கீடு அப்படிங்கிறது இருக்குது இருக்கக்கூடிய மொத்த வேக்கன்சியில். ஸோ வர டிசம்பர் பதினேழாம் தேதிக்குள்ளே நீங்கள் இதற்கு வந்து அப்ளை பண்ணி ஆகணும். எங்கே இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது அப்படின்னா காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் போது உரிய விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து தொடர்புடைய ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், சம்மந்தப்பட்ட ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், அப்படி இல்லைன்னா கிருஷ்ணகிரி நகராட்சி அலுவலகத்துக்கு நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வந்து கொடுக்கணும். ஓகே, என்னென்ன டைப் ஆஃப் சர்டிஃபிகேட்ஸோட ஜெராக்ஸ்லாம் நீங்கள் இணைக்கணும். உதாரணத்துக்கு பள்ளி டிசி, டென்த்து மார்க் ஷீட்டு, குடும்ப அட்டை, இருப்பிட சான்று, ஆதார் அட்டை, சாதி சான்று, ஸோ இது போன்ற விஷயங்களோட ஜெராக்ஸை நீங்கள் வந்து இணைச்சி தான் உங்களுக்கு வந்து கொடுக்கணும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணக்கப்புறம் தகுதியான நபர்களுக்கு மட்டும் இவங்க வந்து நேர்காணலுக்கு நேர்காணலுக்கான கால் லெட்டர் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த நேர்காணலில் நீங்கள் வந்து இருக்கக்கூடியதை பொறுத்து இந்த வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது வழங்குறாங்களாம். முற்றிலும் பார்த்திங்கன்னா பெண்களுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். சத்துணவு துறையில் தற்போது இந்த மாவட்டத்திலிருந்து வந்திருக்கு.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நோட்டீசஸில் ரெக்ரூட்மெண்ட்டில் நீங்கள் வந்துருங்க மெனுவில். ஸோ அதில் இது தொடர்பான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நான் காமிச்ச இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ இதில் ஃபைல் அப்படிங்கிறது இருக்கும். அதை நீங்கள் வியூ பண்ணால் நான் இப்போ ஷோ பண்ண இந்த பிடிஎஃப் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதை எல்லாத்தையுமே நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். மாதிரி விண்ணப்ப படிவமும் இதிலேயே இருக்குது. ஸோ இதை அப்படியே நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து இதுக்கு நீங்கள் தேவையான தகவல் எல்லாமே வந்து நீங்கள் கொடுத்துருங்க. தேவையான சர்டிஃபிகேட்ஸோட ஜெராக்ஸை எல்லாத்தையுமே நீங்கள் இணைச்சிருங்க. ஆனால் நீங்கள் நேரடியாக போய் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை பூர்த்தி பண்ண அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுங்க. ஸோ அந்த இடத்துலேயே உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து கேளுங்க. ஆனால் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்குள் வசிக்கும் பெண்கள் மட்டுமே, அதுவும் குறிப்பாக எந்த சத்துணவு மையமோ அதனை அதனை சுற்றி ஒரு மூன்று கிலோமீட்டர் வரையும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதையுமே சொல்லியிருக்காங்க. சில இடங்களில் அதற்கு விலக்கும் அளிச்சிருக்காங்க. அது தொடர்பான தகவலையுமே கேளுங்க. இது போன்ற ஃப்ரீ ஜாப் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஃபுல்லாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Take care and bye. Tata.